எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எட்நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி அஞ்சு எட்நூற்றி நாற்பதெல்லாம் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஏபிபிசிஎஸ்சியில். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு எல்லாம் ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். எம்சி guessing குரூப்புக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம், டூ ஃபிஃப்டிங்க, சரிங்களா? ஸோ இன்று வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர், சரிங்களா? நம்ம எட்டு நாலாக இருக்கட்டும், நாலு அஞ்சாக இருக்கட்டும், எட்டு அஞ்சாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மார்க் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். மார்க் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? காமிக்கிற பின்னாடி, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் நம்ம கொடுத்த நம்பர் ட்ரையலில் போயிருந்துச்சு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ஃபோர் டியில் உட்காந்துருந்தது, சரிங்களா? இருந்தாலும் நம்ம அறுநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். சி போர்டு மிஸ் ஆகிருக்கும். எட்நூற்றி அஞ்சு கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், பி போர்டு மிஸ் ஆகிருக்கும். எட்நூற்றி நாற்பது கொடுத்துருப்போம். பவரில் மிஸ் ஆகிருக்கும். குரு நம்ம எடுத்து கொடுத்த நம்பரில் நீங்கள் அதை கம்பேர் பண்ணிங்கனாவே தெரியும், பவரில் தான் இன்றைக்கி மிஸ் பண்ணியிருப்போம். நான் எல்லா போர்டும் மேட்ச் பண்ணியிருப்போம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. டேரெக்டாக பிசி வின் பண்ணி நம்ம வந்து த்ரீ டியை வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்குங்க. ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு நாலு அஞ்சு எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். கொஞ்சம் உடம்பு சரியான ரெண்டு நாள் போடலைங்க, நாளையிலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ வந்துடும், சரிங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அது பின்னாடி இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். எட்நூற்றி நாற்பத்தெட்டு எட்நூற்றி அஞ்சு விடுபட்ட நம்பர்லேயும் நம்ம எட்டு அஞ்சு அந்த பேர் எட்டு நாலு பேர் கொடுத்துருப்போம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும், சரிங்களா?
எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமும் அஞ்சாந்தேதியிலேருந்து சரிங்களா அடுத்த மாதம் நாலாந்தேதி வரைக்கும் இது பண்ணுவோம். இப்போ இன்னும் நாலு நாள் தாங்க இருக்குது சரிங்களா. ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனால ஸோ டூ ஃபிஃப்டிக்கு அதை பண்ணுறோம் சரிங்களா. அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சரிங்களா. நம்ம லேட்டாக ஜாயின் பண்ணுறவங்க நம்ம கிட்ட கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பும் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கொஞ்சம் guessing சீக்கிரமாக கொடுக்குற மாதிரியும் கொஞ்சம் வேறு மாதிரி நிறைய ஆளுங்களை போட்டு பண்ணுறாங்க, அதுக்காக சொல்கிறோம் நம்ம சரிங்களா. இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீ இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து உங்களை அஞ்சு பேர் நான் எடுக்க சொல்லியிருப்பேன். எப்படி பார்த்தாலும் இந்த எட்டு நாலு எட்டு அஞ்சு பேர் உங்களுக்கு வந்திருக்கும் சரிங்களா. நாலு அஞ்சு அஞ்சு நாலுமே இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படினாலுமே அஞ்சு பேரில் மினிமம் இந்த ரெண்டு பேர் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு சரிங்களா. எண்பத்தி நாலு வந்திருக்கும், நாற்பத்தஞ்சு வந்திருக்கும், எண்பத்தஞ்சு வந்திருக்கும். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் எந்த மாதிரி எடுக்கணுன்றதை நம்ம எல்லா நாளும் டெய்லியுமே நம்ம எடுத்து போடுறோம் சரிங்களா. முடிஞ்சால் அது எப்படின்றத ஒரு வீடியோ கூட நம்ம போட்டலாம். இப்போ தான் கொஞ்சம் உடம்பு சரியாக இருக்குது, உடம்பு முடியாதனால தான் வீடியோ போடல. அதுவும் கூட ஒரு ட்ரிக் வீடியோ மாதிரி நம்ம எடுத்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தோம்னா எந்த மாதிரி எடுக்கணும், ஒரு மிஷின் நம்பர் வந்துச்சுன்னா எப்படி மேட்ச் பண்ணணுன்றதையும் நம்ம உங்களுக்கு போடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. அதுக்காக சொல்கிறோம். நம்ம மேக்ஸிமம் எம்சி guessing குரூப்பில் நம்ம எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஷார்ட்கட் கூட இப்போ நம்ம போடுறதில்ல. ஏன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம் சரிங்களா. கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. உங்களுடைய விருப்பம் பிடிச்சிருக்கு அப்படின்றத லைக் மூலியமாக தெரிவிங்கன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் சரிங்களா. மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒன்று லைக் பண்ணுங்க, ஒன்று ஷேர் பண்ணுங்க தான் சொல்கிறோம் சரிங்களா. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ வரும். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி, எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த மாதம் ஏப்ரல் மந்த்துக்கு நம்ம ஒரு டூ ஃபிஃப்டிக்கு எம்சி guessing குரூப் இது பண்ணுறோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு சரிங்களா. ஒரு நல்ல ஒரு மாஸ் இன்னிங் கொடுத்துருக்கோம். ஏபி ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, எட்நூற்றஞ்சு, எட்நூற்றி நாற்பது கொடுத்துருக்கோம். ஜ எல்லா போர்டுமே மேட்ச் பண்ணியிருப்போம். அங்கங்கே ஒவ்வொரு போர்டு தான் மிஸ் ஆயிருக்குங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருப்போம், நூலில் தவறு விட்டுருக்கோம். அப்படி விட்டாவே அடுத்த நாள் வின்னிங் வருங்க. எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க.